நண்பர்களே, பதினாறு நிமிஷம் ஆனதுனால இது நெக்ஸ்ட் பார்ட். நம்ம ஸ்பீட் பேட்டரி அவர்களுடைய கடையிலிருந்து மீண்டும் தொடங்கலாம். உண்மையாலுமே மிகச்சிறந்த சர்வீஸ். அவர் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரிக்காகவே வாழ்பவர்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு சர்வீஸ் மைண்டில் நிறைய இடங்கள்ல அவர் யூபிஎஸ் அவருடைய பேட்டரி நாமக்கல் மட்டும் இல்லாமல் நிறைய இடங்களை போட்டிருக்காரு. அவருடைய சேவை தொடர, அவருடைய தொழில் வளர வாழ்த்துவோம். நண்பர்களே, ஒரு டாப் வியூ, கழுகு பார்வைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த அளவுக்கு பண்ண முடியாது. இங்கே மேலே ஸ்டேஜிலிருந்து எடுக்கிறோம். முதல் நாள் முதல் நாளே நல்ல ரெஸ்பான்ஸு. ஸோ இது போன்ற எக்ஸ்போக்களை தயவு செஞ்சு தவற விடாதீங்க. ஏன்னா நிறைய புது புது பொருட்கள் இங்கே கொண்டு வந்து அறிமுகப்படுத்துவாங்க. அதை நம்ம பார்த்து நமக்கு தேவையானதை வாங்கலாம். அவர் சொல்ற மாதிரி இங்கே நம்ம கான்டாக்ட்ஸ் எடுத்துக்கிட்டு கூட அப்படியே தேவைப்படும் போது கூட வாங்கிக்கலாம். உடனே வாங்கணுங்கிறது இல்லை. ஆர்கிடெக்சர், இன்டீரியர், ஒரு வீட்டுக்கு எப்படியெல்லாம் இன்டீரியர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஐடியா கொடுப்பதற்காக வச்சிருக்காங்க. செவன்டி த்ரீ ஒரு வீட்டை கட்டும்போது நம்ம என்னென்ன விஷயங்கள் கவனிக்கணும், இன்டீரியர்லாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தனியாக ஐடியா கொடுக்கறதுக்கு இருக்காங்க. Narayana E techno school Namakkal, Narayana schools வந்து ஸ்டால் போட்டிருக்காங்க. K M metal craft, metal craft, Neosil water roofing and construction chemicals. நாமக்கல்லில் கொங்கு மண்டபத்தில் நடைபெற்றுட்டு இருக்கு. இன்னும் மூணு நாள் இருக்கு நண்பர்களே. லாரி உரிமையாளர்கள், லாரி ஓட்டுநர்கள், பாடி பில்டர்ஸ் நிறைய நாமக்கல்ல இருக்கீங்க. சிறிய மின்தடை. ஆமா, ஆஞ்சநேயா ஜுவல்லரி அவங்களும் அரங்கம் அமைத்திருக்கிறார்கள். நகைச்சீட்டு சேர்ந்தா உடனடி பரிசு. ஆஞ்சநேயா ஜுவல்லரி.
வெளிநாட்டில் உயர்கல்வி படிப்பதற்கு இவங்க அனுப்புகிறாங்க. Study abroad distribution. Kongu electricals and lights, நல்லா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் லைட்ஸ்லாம் இருக்குது. விக்னேஸ்வரா இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர், வீட்டுக்கு தேவையான டோர்ஸு எல்லாம் இருக்குது. மொபைல் இல்லாத மனிதன் இல்லை, அந்த மாதிரி ஆயிடுச்சு. இங்கே நவீன் மொபைல்ஸ் வச்சுருக்காங்க, நிறைய மாடல்ஸ் வச்சுருக்காங்க. Mathi collections, Malar wheel alignment, நம்ம டயர் சார்ந்த வீல் அலைன்மெண்ட் காருக்கு தான் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். Car wash. So Kumar photography, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஆல்பம்ஸ், ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. நாமக்கல்ல ஒரு பெரிய லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க. Eighty four stall number. பணம் என்னும் இயந்திரம், விவேகா இன்ஃபோசிஸ். பணம், இந்த பணத்துக்காக தான் ஓடிட்டு இருக்கோம். லாரி தொழிலில் இன்னைக்கு பணம் ரிசீவ்டில் தான் இருக்கு. பட் இதை எண்ணுபவர்கள் டோல்கேட்டுக்காரங்க, டீசல் பங்க் வச்சிருக்கவங்க தான் இன்னைக்கு பணம் என்ற நிலைமையில இருக்காங்க. லாரி உரிமையாளர்கள் லாரி உரிமையாளர்கள் ரிசீவ்ல தான் பார்க்குறாங்க பணத்தை. அது இன்னைக்கு எல்லாமே கேஷ்லெஸ் டிரான்சாக்ஷன், ஜிபேக்கு வருது, ஜிபேக்கு ஜிபேலேயே போயிடுது. நிதி நிறுவனம் வச்சிருக்கிறவங்க வந்து பாருங்க, நிச்சயமாக நிறைய மாடல்ஸ் வச்சிருக்காங்க.
கேட் ஆட்டோ பேசுங்களா? இது கேட் ஆட்டோமேஷன் சார். கேட் ஆட்டோமேஷன்ல ஸ்லைடிங்கு, ஸ்விக் கேட்டு இது எல்லாமே இருக்குது. இதுல வந்து பர்குலர் அலாரமும் இருக்குதுங்க சார். ஸோ இது எல்லாமே வந்து மொபைல் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு ஃப்ரண்ட்ல இருக்கிற கேட்டுங்க சார். சார் சில சில வந்து ஸ்விக் கேட் யூஸ் பண்ணுவாங்க, ஸ்லைடிங் கேட் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்க கேட்டு பண்ணியிருந்தாலும் பண்ணிக்கலாங்க சார். இப்போ பண்ணி முடிச்சிட்டீங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் முடிஞ்சிச்சுனாலும் அதுக்கும் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம் சார். அப்புறம் இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டை பொறுத்து எல்லாமே கேஜ் மாறுங்க சார். இது வந்து ஸ்லைடிங் கேட்டுன்னு சொல்லுவோம். ஸ்லைடிங் கேட்டுக்கு வைக்கிற மோட்டருங்க சார். இது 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 வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அக்வாஸ்டிக்ஸுங்க சார். சினிமா தேட்டரு, வீட்டுக்கு ஆடிட்டோரியமு, ஸோ அக்வாஸ் அதுக்கெல்லாமே பயன்படுத்துறதுங்க சார். இது ஃபேப்ரிகேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா சவுண்ட் ட்ரீட்மெண்ட்டுக்காக யூஸ் பண்ணுவோம். ஃப்ளோர் மேட்டு, ஸோ அக்வாஸ்டிக்ஸ் ஒவ்வொரு ஒவ்வொரு மெட்டீரியல் நம்ம யூஸ் பண்ணுறோம் சவுண்ட் ட்ரீட்மெண்ட்டுக்காக நம்ம பிளான் பண்ணி பண்ணுறோம் சார். ஆடியோ வீடியோ பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வருங்க சார். சீட் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட்லேருந்து இருக்குதுங்க சார். ஸோ அது ஒவ்வொன்று ரேஞ்ச் பொறுத்து, புஷிங் பொறுத்து இருக்குதுங்க சார். குவாலிட்டி பொறுத்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஆடிட்டோரியமுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுங்க சார். அது பார்த்தீங்கன்னா நம்ம டெடிகேட்டட் ரூம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறது
ஸ்பெஷல் ஆஃபர் இருக்கா இங்க?
சார். ஆஃபர்ஸ்னா நம்ம ஸ்டால் வந்து எடுத்தீங்கன்னா பெஸ்ட் ஆஃபர்ஸ் இருக்குதுங்க சார். நம்ம இது நம்ம கஸ்டமர் நம்ம டே நாங்கள் டேரெக்டாக நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, நம்ம நீங்கள் நாங்கள் ஆஃபீஸ் வந்து இது பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு தனி பேக்கேஜ் இருக்குது. அது எம்ஆர்பி வந்து ஒரு டிஸ்கவுண்ட் கம்மி தான் பண்ணுவோம். இங்கே வந்து பண்ணுறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம் சார். நம்ம கோயம்புத்தூருங்க சார். ஆ கோயம்புத்தூர் நம்ம தமிழ் இருக்கிறோம்.
எயிட் தேர்ட்டிக்கு எல்லா ஸ்டால்ஸும் க்ளோஸ் செய்யப்படும்.
ஜாவக டிசைன்ஸ்
ஸோ எல்லாரும் எயிட்
எயிட் தேர்ட்டிக்கு முடியுது.
எயிட் தேர்ட்டிக்கு வைண்ட் அப் பண்ணிக்கோங்க.
Okay, super flex Tamil Nadu Mercantile Bank stall அமைச்சிருக்காங்க. வுட்டில் பாருங்க, நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. வுட்லேயே டபுள் காட், மேலே கீழே ஒரு காட்டு, நிறைய வெரைட்டிஸ் வுட்லேயே பண்ணியிருக்காங்க. ஊஞ்சல், உண்மையாலுமே மிக அற்புதமாக ஃபினிஷிங் இருக்கு. வந்து பாருங்க. மீண்டும் பள்ளிக்கு போகலாம்.
ஸோ இந்த போர்டை பார்த்தாவே உண்மையாலுமே மீண்டும் பள்ளிக்கு சென்று படிக்கலாம்ங்கிற ஒரு எண்ணம் வருது. படிக்க வேண்டிய நேரத்தில் விட்டுட்டோம். நன்றி. நிறைய அற்புதமான பொருட்கள் இதெல்லாம் நம்ம போய் எங்க தேடி வாங்குவோம்? இந்த மாதிரி ஒரே இடத்துல எல்லாமே கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த அவசியம் பாருங்க. லாரி போல, அதான் கையில நம்ம லாரி போல. ஓகே, லாரி இருக்கு, அது கார் ஆட்டம் இருக்கு. ஓகே, ஆ பாருங்க, ஓவர்லோடெல்லாம் தாங்குது வண்டி. ஓகே, அதாவது குழந்தைகளுக்கு நடைபழகக்கூடிய வண்டி. அந்த குழந்தைகளுக்கு நடைபழகிறதே இன்னைக்கு லாரியா வந்துடுச்சு. நன்றி. இந்த லாரியின் விலை த்ரீ தௌசண்ட். நடைபழகக்கூடிய வண்டி. நன்றி. குழந்தைகளுக்கான விளையாட்டு கேஎல் குரூப்ஸ், நாமக்கல்ல கேஎல் குரூப்ஸ் நிறைய இடத்துல இருக்காங்க. டிராவல்ஸ் வச்சிருக்காங்க. அவர்களுடைய ஸ்டால் இது. டைரி, ஃபேன்சி ஐட்டம்ஸ் நிறைய இருக்கு. மாடி படிக்கட்டுகள் எவ்வளோ அழகா அமைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஸ்டால் வச்சிருக்காங்க. ஃபேண்டாஸ்டிக். இது ஏன்னா ஜிஎஸ் மெட்டல் கிராஃப்ட் திருச்சி அவங்க வந்து அதை பண்ணியிருக்காங்க. ஓகே, இல்லை ஓன் மேனுஃபேக்சராங்க சார் நீங்கள்? திருச்சி. ஆ ஓகே ஓகே சார். ஆ நிறைய வகையில் பண்ணிட்டு இருக்காங்க திருச்சி ஆஃபீஸ். அவங்க தமிழ்நாடு முழுவதும் பண்ணிட்டு இருக்காங்களாம். நண்பர்களே, அவர்களுடைய தொலைபேசி எண் இதில் கொடுத்துருக்கேன், பாருங்க. தேவைப்பட்ட அணுகுங்க. நன்றி. ஓ, ஸ்லைடிங் கேட்ஸ். ஆ
ஆமாம், sliding gates, double door, four folding எல்லாமே.
ஓ ஓ
இந்த மாடல் வந்து ஸ்லைடிங்.
ஸ்லைடிங் கேட்ஸ் இது. Okay sir, okay. அவ்வளோதான்.
எக்ஸ்போல இப்படி தான் அலாட் பண்ணுவாங்களா? வெளி மட்டும் தான் அலாட் பண்ணுவாங்களா?
ஆமாம், மீனாட்சி கேட்ரிங் சர்வீஸ் பொடி வகைகள் எல்லாமே இருக்கு.
உங்களுக்கு கடலை மிட்டாய்.
ம் Designing tiles. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி எட்டாவது நம்பர். நிறைய ஸ்டால்ஸ் வந்து வந்திருக்கு. ஓகே, இதோட நிறைவு பெறுகிறது. மிகப்பெரிய இந்த அரங்கத்தில் போட்டிருக்காங்க. எக்ஸ்போ எங்கே நடந்தாலும் மிஸ் பண்ணாதீங்க. நம்ம தேடிட்டு இருக்க பல பொருட்கள் இங்கே வந்து அவங்களே காட்சிக்கு வச்சுருப்பாங்க. ஸ்ரீராம் இன்ஃபோ இன்ஃபோடெக். இன்னைக்கு மூன்றாவது கண். இன்னைக்கு இந்த மூன்றாவது கண் இல்லைன்னா பல குற்றங்கள் நடந்ததே தெரியாமல் போயிருக்கும். அந்த மாதிரி இன்னைக்கு இந்த கேமராக்களுடைய அவசியம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ வீட்டுக்கு வீதியில் ஆரம்பித்து இன்னைக்கு வீட்டுக்குள்ளே வந்து கடைசியாக லாரிக்குள்ளேயும் வைக்கிற அளவுக்கு இன்னைக்கு இருக்குது. ஓகே, நன்றி. பெண்களுக்கான வளையல்கள். செல்வம் ட்ரேடிங்ஸ் நாமக்கல். இத்தோடு நான் பார்த்து வாங்க நிறைவு பெறுகிறது. ஓகே, நன்றி. இன்னொரு வெளியில குழந்தைகளுக்கு விளையாடுவதற்கான இதெல்லாம் வச்சிருக்காங்க. அதையும் ஒரு சின்ன வீடியோ பண்றேன். நன்றி.